சுக்ர பயிற்சி பலன்கள் ஒருவருடைய வாழ்க்கையில் சொகுசாக வாழ வேண்டும் அப்படின்னா சுக்ரன் நல்லா இருக்கணும் அப்போ சுக்ரன் தான் சொகுசுக்கு காரக கிரகம் கலத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய அதாவது கணவன் குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் கலைத்துறைக்கு சொந்தக்காரர் அழகு கலை சார்ந்த விஷயத்துக்கு சொந்தக்காரர் தான் அந்த சுக்கர பகவான் வீடு வண்டி வாகனத்துக்கு காரக கிரகம் சுக்ரன் ஸோ அப்பேற்பட்ட அந்த சுக்கரன் இந்த மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள் இந்த பணி இரண்டு ராசிக்கும் கொடுக்க போகிறது என்பதை டீடைலா இந்த பதிவில நம்ம பார்க்க போகிறோம் அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கங்க மேச ராசி அன்பர்களே சுக்ரனால ஏற்படக்கூடிய பலன்கள் சுக்ரன் உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடம் என்கின்ற பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு இரண்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் போய் பேச்சு ஆகிறார் அப்போ இந்த மேசராசி என்பவர்களுக்கு பகவான் யார் என்ன தருவார் இரண்டாம் அதிபதி இரண்டாம் அதிபதி என்ற தனத்தை கொடுக்கக்கூடியவன் குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடியவன் வாக்கு ஸ்தானத்தின் அதிபதியும் அந்த சுக்கிர பகவான் அதே போல ஏழுக்குரியவன் திருமண ஸ்தானத்தின் அதிபதி கூட்டாளி ஸ்தானத்தின் அதிபதி சோ இப்படி சொல்லக்கூடிய அந்த ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் இப்போ ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து இருக்கார் அப்போ என்ன தருவார் இந்த சுக்ரன் உங்களுக்கு சொகுசான வாழ்க்கை முறையை தரப்போகிறார் அப்போ குடும்பத்தை அமைத்துக் கொடுக்க போகிறார் அப்போ குடும்பம் அப்படிங்கிற தன்மை என்ன திருமணத்தை அமைத்துக் கொடுக்க போகிறார் அப்போ இந்த மேசராசி அன்பர்கள் யாருக்கெல்லாம் திருமணம் சார்ந்த விஷயத்தில் உங்க என்ன ஓட்டங்கள் செலுத்தி கொண்டு திருமணத்துக்கான முயற்சி எடுத்து கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு அத்தனை பேருக்கும் சக்சஸ் கொடுக்கக்கூடிய வகையில் இந்த சுக்கரனானது அமைய அப்படின்னு நம்ம சொல்லலாம் அப்போ குடும்பம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் கணவன் மனைவி குறிக்கக்கூடிய அந்த கிரகம் சுக்கிரன் பாகியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு அப்போ அந்த குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்றிருக்கக்கூடிய இந்த நிலையில் அதாவது குருவினுடைய வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரனுடைய வீட்டில் குருவும் வந்து பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்துடன் அமைந்து உங்களுக்கு ஒரு நல்ல நிகழ்ச்சியை நல்ல நிகழ்ச்சியை சுப காரியங்களை நடத்தி கொள்ளக்கூடிய அமைப்பில் இருக்கிறது சரி பதினேழு அதாவது கார்த்திகை மாதம் பதினேழு அதாவது இரண்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பத்தாம் இடத்துல போய் அமர்கிறது அப்போ இரண்டுக்குரியவன் பத்தாம் இடத்துல போய் அமர்ந்தாலும் அங்கு குருவினுடைய பார்வை பெற்றிருக்கக்கூடிய சுக்கரன் அதிகமான சுகபோக தன்மையை உங்களுக்கு கொடுக்க போகிறது சொகுசு வாழ்க்கையை தரப்போகிறது குடும்பத்துக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லுவேன் அப்போ பெண்களால் பெண்களின் மூலமாக மகிழ்ச்சியின் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய குடும்ப தலைவிகள் நன்றாக இருக்க போகிறீர்கள் குடும்ப தலைவிகள் நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதை செயல்படுத்தக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த சுக்கர பயிற்சியானது குடும்பத்தில் குதூகலம் நடக்க போகிறது மனைவிக்கு இருந்து வந்த இடைவெளி விலக ஆரம்பிக்கிறது அதாவது என்ன கணவன் தானே நம்முடைய கணவன் தானே நம்முடைய மனைவி தானே அப்படிங்கிற தன்மையும் இருக்கிறது இரண்டு பேரும் சம்பாதிக்கிறது யாரு நம்ம குடும்பத்துக்காகத்தானே நம்ம குழந்தைகளுக்கு என்கின்ற அந்த பொதுநலம் நலம் கிடைக்கக்கூடிய அந்த சுயநலத்தை விளக்கிவிட்டு பொது நலம் என்கின்ற தன்மை இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்ப இருக்க போகுது இப்போ குடும்பம் நன்றாக இருக்க போகிறது வாக்கு ஸ்தானம் பலப்பட போகிறது அப்போ வாக்கு நீங்க சொல்கின்ற பேச்சை மற்றவர்கள் கேட்கக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் அப்போ சொல்வாக்கு செல்வாக்காக மாற போகிறது அப்போ உங்களுடைய பேச்சு ஒரு நல்ல பாக்கியத்தை தரப் போகிறது அப்ப பேச்சு பே சம்பந்தப்பட்ட தொழிலாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மேசராசி என்பவர்களுக்கு நல்லது நடக்கும் என்ன பேச்சு பொக்கிசமாக இருக்க போகிறது உங்க வாக்கு பளிதமாக இருக்க போகிறது சரி பேச்சை வச்சு செய்யக்கூடிய தொழில்கள் என்ன போதனைகளை செய்வது சொல்லிக் கொடுத்தல் ஆசிரியர் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள் மார்க்கெட்டிங் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள் தரகு கமிஷன் இந்த மாதிரியான தன்மையில் இருக்கின்றவர்கள் கன்சல்டன்சி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள் அதாவது தன்னுடைய அறிவையும் புத்தியையும் வைத்து செய்யக்கூடிய அனைத்து விதமான தொழில்கள் மூலமாக இருக்கக்கூடியவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு என ரெண்டாம் அதிபதி பத்தாம் இடத்துல போயிருக்கார் தனம் தொழிலின் மூலமாக தனம் வரப்போகிறது உங்க பேச்சின் மூலமாக தனவரவு கிடைக்கப் போகிறது தொழிலின் மூலமாக உங்களுடைய அந்தஸ்து கிடைக்கப் போகிறது நீங்கள் இதுவரைக்கு யார் எப்பேற்பட்டவர் என்று தெரியாமல் இருந்த நிலை மாறி நீங்கள் வெளி உலகத்துக்கு தெரியக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது அப்போ சுக்கரன் என்பது களத்திர காரகன் களத்திரம் என்பது கணவனையும் மனைவியும் குறிக்கக்கூடிய தன்மை அல்லவா அப்போ சுக போகங்களை அனுபவிக்க கூடிய தன்மைங்கிறது இருக்கிறது அதனின் மூலமாக குழந்தைக்கு காரக கிரகமே அந்த குரு apo குழந்தை சார்ந்த விஷயங்கள் நற்பலனை கிடைக்கப் போகிறது என இரண்டாம் இடத்துல சுக்கரனுடைய வீட்டில் குரு இருக்க போகிறார் அப்ப குழந்தையின் மூலமாக நல்ல பல அனுகூலங்கள் மேன்மைகள் தர காத்து கொண்டிருக்கிறது இந்த காலகட்டத்தில் அப்படின்னு சொல்லலாம் அப்ப குழந்தைகள் பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதாவது குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வு என்பதும் சாத்தியமாகிறது அப்ப குழந்தை பாக்கியம் உண்டு ஏதாவது ஒன்று திருமண பாக்கியம் உண்டு திருமணத்தின் மூலமாக ஒரு ஒரு உறுப்பினரை உங்கள் குடும்பத்தில் இணைக்கிறீர்கள் அல்லது குழந்தை பாக்கியத்தின் மூலமாக ஒரு ஒரு உறுப்பினரை உங்களுடைய குடும்பத்தில் இணைக்கப் போகிறீர்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் சரி ஏழாம் இடம் என்பது என்ன கூட்டு தொழிலை குறிக்கக்கூடிய இடம் அப்போ கூட்டு தொழிலின் மூலமாக அனுகூல மேன்மைகள் கணவன் மனைவி இது வரைக்கும் வேலை பார்த்துட்டு இருந்தீங்க இனி வேலை வேண்டாம் ஒரு தொழிலை நாமலாவே உருவாக்கி கொள்ளலாம் என்கின்ற என்ன ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த சுக்கரப்பயிற்சி நிச்சயம் அந்த அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணாமல் இருக்கவே மாட்டீர்கள் ஒரு சிலர் தொழிலை ஆரம்பிக்கலாம் அப்படி ஆரம்பித்திருந்தவர்கள் அது நல்லபடியாக ஒரு மேன்மை தரக்கூடிய அம்சத்தில் இருக்கு புதிய புதிய திட்டங்களை தீட்டக்கூடிய தன்மைங்கிறது இருக்கு புதிய ஸ்ட்ராட்டஜி பிளான் இப்படி பண்ணுனா அது சரியாக இருக்கும் ரெண்டு பேரும் கணவன் மனைவி இரண்டு பேரும் சேர்ந்து செய்யக்கூடிய தன்மை பெண்கள் மூலமாக அனுகூலன் சுப்ரணுங்கிறது பெண்கள் பெண்கள் சம்பந்தப்பட்ட பெண்கள் தன்மை உள்ள அந்த பெண்கள் உபயோகிக்கக்கூடிய தன்மை உள்ள அது கவர்ச்சிகரமாக அழகு சம்பந்தப்பட்ட இந்த மாதிரியான துறையில் இருக்கக்கூடிய இந்த மேசராசி என்பர்களுக்கு அனுகூலத்தை தரும் பெண்கள் அழகு அழகு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள் கவர்ச்சி தன்னை அழகுபடுத்தி கொண்டு அந்த அழகுபடுத்தக்கூடிய சாதனங்களை தயாரிக்கக்கூடிய துறையில் இருக்கக்கூடியவர்கள் ஜவுளி சம்பந்தப்பட்ட டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்கள் நிச்சயமாக வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் அதாவது கூட்டு தொழில் சிலருக்கு ஒரு பிரச்சனை இருந்தது அதாவது ரெண்டு பார்ட்னர்ஷிப்புக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்கு இந்த காலகட்டம் நிச்சயமாக சரியாக கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும் அதே சமயத்தில் பாத்தீங்கன்னா அந்த ஏழாம் இடம் என்பது சமூகத்தை குறிக்கக்கூடிய இடம் சமூகத்தின் அங்கீகாரத்தை கொடுக்கக்கூடிய இடம் மற்றவர்களுக்காக அதாவது நீங்கள் தயாரித்த பொருள்கள் அல்லது தொழிலின் மூலமாக கிடைத்த லாபத்தை வைத்துக்கொண்டு ஒரு சிறு தொகையாவது சமூகத்துக்கு உதவி செய்ய வேண்டும் தர்ம காரியங்களில் ஈடுபட வேண்டும் என்கின்ற என்ன ஓட்டத்தை கொடுத்து அந்த தர்ம காரியங்கள் செய்து அதன் மூலமாக புகழை அடைந்து அதன் மூலமாக இன்னார் இவர் என்று வெளி உலகத்துக்கு காமிக்கக்கூடிய சில சந்தர்ப்பங்களை உருவாக்கும் அதை கெட்டியாக பிடித்துக் கொள்வது இந்த மேசராசி அவர்களுக்கு உகந்தது அப்படின்னு சொல்லுவ அடுத்தது நீங்கள் பார்க்க போனால் அந்த சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கார் நல்ல பாக்கியம் கிடைக்கும் எந்த பாக்கியத்துக்காக நீங்கள் உழைத்து கொண்டிருக்கிறீர்களோ எதுக்காக நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ அது நடக்கும்னு அர்த்தம் அதே பத்தாம் இடத்துல போய் உட்காரும்போது என்ன பட்டம் பதவி இதெல்லாமே கிடைக்கும் மாற்ற தொழில் ஸ்தானத்துல போய் உட்கார்ந்து அங்க சுக்ரன் தன்னுடைய பத்தாம் இடத்தில் பலத்தை இழந்தாலும் திக் பலத்தை இழந்தாலும் யாருடைய வீட்டில் இருக்கார் சனியினுடைய வீட்டில் தன்னுடைய நண்பர் என்று சொல்லக்கூடிய சனியினுடைய வீட்டில் உட்கார்ந்துருக்கார் அந்த சனி பகவான் தனக்கு இரண்டாம் இடத்தில் ஆட்சி பலம் மூல திரிகோண பலத்துடன் வலிமையாக இருக்கிறது அப்ப சுக்கரனும் பலம் படுகிறார் தொழிலும் உண்டு தொழில் மூலம் லாபம் உண்டு நீங்கள் எந்த வகை தொழிலில் இருக்கக்கூடிய மேசராசி என்பர்களாக இருந்தாலும் தொழில் மோகமாக கூடுதல் வளங்களை பெறக்கூடிய அமைப்பு அது குறிப்பாக சொல்ல போனால் இந்த மேசராசி என்பர்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாயினுடைய ஆதிக்கம் மிகுந்தவர்கள் அல்லவா நீங்கள் மருத்துவத்துறையில் இருக்கின்றவர்கள் சொலிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அதே சமயத்தில் இந்த கட்டிடம் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள் நெருப்பு சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள் இவர்களுக்கெல்லாம் சக்சஸ் சீருடை அணிந்து பணியாற்றக்கூடிய காவல்துறையாக இருக்கலாம் மிலிட்ரியாக இருக்கலாம் அல்லது அந்த சீருடை அணிந்து பணியாற்றக்கூடிய அத்தனை விதமான தொழில் இருக்கக்கூடிய இந்த மேசராசி என்பர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய தன்மை தன்னுடைய காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய வீடு வாங்கணும் வண்டி வாகனம் இந்த மாதிரியான என்ன ஓட்டங்களை கொடுத்து அது வாங்க வைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த மேசராசினருக்கு அமையும் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் மேசராசி என்பர்கள் யாருக்காவது சுக்கர திசை நடந்து கொண்டிருக்கிறதா அப்படின்னு பாருங்க அல்லது சுக்கர புத்தி ஓடிக்கொண்டிருக்கிறதான்னு பாருங்க ஒரு நல்ல ஒரு பரிகாரம் அல்லது ஒரு நல்ல தெய்வ வழிபாடு சொல்லுவார் அப்படின்னா கும்பகோணம் அருகில் இருக்கக்கூடிய கஞ்சனூரில் இருக்கக்கூடிய அக்னீஸ்வரர் கோயில் இருக்கக்கூடிய சுக்கர பகவானை ஒரு முறை சென்று வழிபட்டு வறுமையானால் நல்ல சுக போகங்களுடன் அதாவது வீடு வண்டி வாகனம் அனைத்து சுகங்களை பெற்று வாழ முடியும் என்பதையும் அதாவது உங்களுக்கு சுக்கர திசை அல்லது சுக்கர புத்தி நடந்தால் உங்களுக்கு நிச்சயமாக இந்த சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய அமைப்பை நிச்சயமாக உருவாக்குங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது